சினிமா நடிகைகள் போலவே சீரியல் நடிகைகளுக்கும் இந்த சாபம் இருக்கும் போல இருக்கிறது. ஏனென்றால் பல சீரியல் நடிகைகள் விரைவிலேயே தங்களது கணவர்களை பிரிந்து விடுகிறார்கள். சன் டிவியில் மிகவும் பிரபலமாக ஒளிபரப்பான சீரியல் தான் ரோஜா. இது பார்வையாளர்களில் அதிகம் வரவேற்பை பெற்ற ஒரு சீரியலாக இருந்தது. இதில் கதாநாயகியாக நடித்து ரசிகர்களின் மனதை கவர்ந்தவர்தான் priyanka nalkari. இந்த சீரியலில் நடித்ததன் மூலம் மக்கள் மத்தியில் வேறு லெவலில் அவர் ரீச் ஆனார். இந்த சீரியல் நிறைவடைந்த நிலையில் priyanka nalkari தன்னுடைய நீண்ட நாள் காதலான ராகுல் வர்மாவை திருமணம் செய்து கொண்டார். அவர் மலேசியாவில் தொழிலதிபராக இருக்கிறார். இவரது திருமணம் மலேசியாவில் உள்ள ஒரு முருகன் கோவிலில் மிக எளிமையாக நடந்தது. இவரது குடும்பத்தார், நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் என யாருமே இவருடைய திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இவர்கள் 2 பேர் மட்டுமே கோயிலுக்கு சென்று மாலை மாற்றி தங்களுடைய திருமணத்தை முடித்துக் கொண்டனர். இந்த திருமணத்திற்கு பிறகுதான் priyanka nalkari Sitharaman சீரியலில் நடிக்க கமிட்டானார். அந்த சீரியலில் நடிக்க ஆரம்பித்த சிறிது நாட்களிலேயே அந்த சீரியலில் நடிக்காமல் அவர் விலகிவிட்டார். அதற்கு காரணம் அவரது கணவர்தான் எனவும் அவர் priyanka nalkariயை நாடகங்களில் தொடர்ந்து அனுமதிக்கவில்லை என்ற விவரம் பின்னர் தெரிய வந்தது. ஆனால் அதையெல்லாம் பொய் என்று சொல்கிற வகையில் ஜீ தமிழ் சேனலில் நளதமயந்தி என்ற சீரியலில் கமிட்டான priyanka nalkari இப்போது நடித்து கொண்டுதான் இருக்கிறார். இதில் பிரபல நடிகையான ரம்யா கிருஷ்ணனும் முக்கியமான ஒரு கேரக்டரில் நடித்து வருகிறார். ஆனால் தன்னுடைய வலைத்தள பக்கத்தில் priyanka nalkari தன்னுடைய கணவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், திருமண புகைப்படங்கள் உள்ளிட்ட அனைத்தையுமே டெலீட் செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி இன்ஸ்டாகிராமில் ரசிகர் ஒருவர் நீங்கள் சிங்கிளா என்று கேள்வி கேட்டபோது அதற்கு ஆமாம் என பதிலளித்தும் இருக்கிறார் பிரியங்கா. இவரது இந்த பதில் அனைவருக்கும் அதிர்ச்சியை தருவதாக இருக்கிறது. அப்போது இதுவரை priyanka nalkari குறித்து வந்த அனைத்து தகவல்களும் உண்மைதான் போல, அவர் கணவரை பிரிந்து விட்டார், அவர்களுக்கு விவாகரத்து ஆகிவிட்டது போன்ற தகவல்களும் உண்மையாக தான் இருக்கும் என்று பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதை ரசிகர்களின் கேள்விக்கு ஆமாம் என சிங்கிள்தான் என்று பதிலளித்தும் வகையில் அவரே இதை உறுதி செய்திருக்கிறார். ஆனால் அவர்கள் ஏன் பிரிந்தார்கள், அவர்கள் பிரிவுக்கு காரணம் என்ன என்பது போன்ற விஷயங்களை அவர் இன்னும் வெளிப்படையாக சொல்லாமல் தான் இருந்து வருகிறார். சீக்கிரமாக அவரது வாழ்வில் என்ன நடந்தது, நீண்ட காலமாக காதலித்து திருமணம் செய்த தனது கணவரை பிரிய காரணம் என்ன போன்ற விஷயங்களை அவர் விரைவில் தெரியப்படுத்துவார் என அவர் ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கிறார்கள். என் புருஷனை பிரிய காரணம் என்னை நடிக்க வேண்டாம் என மறுத்ததுதான் என்று மறைமுகமாக அவர் போட்டு உடைத்திருக்கிறார் ரோஜா நடிகையான priyanka nalkari.